வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பீகாரில் இரண்டு கட்டங்களாக தேர்தல், நவம்பர் ஆறு நவம்பர் பதினொன்று இரண்டு கட்டங்களாக தேர்தல் நடக்குது. முதல் கட்ட தேர்தலுடைய இறுதிக்கட்ட பிரச்சாரங்கள் நடந்துக்கு இருக்கு. பிரைம் மினிஸ்டர் மோடி, ராகுல் காந்தி எல்லாம் அங்கே தீவிரமான வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு இருக்காங்க. சீட் ஷேரிங் எல்லாத்துக்கும் தெரியும். என்டிஏவை பொறுத்த வரைக்கும் பாஜக நூற்றி ஒரு தொகுதி, ஐக்கிய ஜனதா தளம் நூற்றி ஒரு தொகுதி, சிராக் பஸ்வானுடைய லோக் ஜனசக்தி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது தொகுதி, எல்லாத்துக்கும் தெரியும். இங்கே இந்தி கூட்டணியை பொறுத்த வரைக்கும் ஆர்ஜேடி நூற்றி நாற்பத்தி மூணு தொகுதி, காங்கிரஸ் அறுபத்தி ஒரு தொகுதிகளில் போட்டியிடுது. இந்த இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் சில இன்சிடெண்ட்டை பார்க்க முடிஞ்சிச்சு. மோடி அவர்களுடைய ரோட் ஷோ நடந்துச்சா பீகாரில்? அந்த ரோட் ஷோ போகும்போது சாலையுடைய இரண்டு புறங்களில் இருக்கக்கூடிய கட்டிடங்களில் பலர் நின்று மோடிக்கு வரவேற்பு வந்து கொடுத்துருக்காங்க. அதில் சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா மோடி போகும்போது அவரை பார்த்து கற்பூரம் காட்டுறாங்க. வீடியோவில் தெ தெளிவாக தெரியுது பாருங்க. அதை புகைப்படமாகவும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். மோடி அவர்கள் போகும்போது மோடியை பார்த்து பெண்கள் தாய்மார்கள்லாம் கற்பூரம் காட்டுறாங்க. அந்த இன்சிடென்ட்லாம் பீகாரில் பார்க்க முடிஞ்சிச்சு. இன்னொரு பக்கத்து ராகுல் காந்தி அவர்கள் பார்த்தீங்கன்னா குளத்துல டக்குன்னு குதிச்சு மீனவர்களோட சேர்ந்து மீன் பிடிச்சிருக்காரு. இந்த எலெக்ஷன் வந்தால் சின்ராசை கையில் பிடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தமிழகத்தில் தேர்தல் வரும்போது வில்லேஜ் ஃபுட் ஃபேக்ட்ரி சேனல் இருக்காங்களே, வில்லேஜ் குக்கிங் சேனலாக சரியாக தெரியலை, அந்த சேனலோட உட்காந்து ராகுல் காந்தி சமைச்சாரு. கல்லுப்பு, தயிர், வெங்காயம் அப்படின்னு சொல்லிட்டு சமைச்சாரு. அடுத்த தேர்தல் வரும்போது பார்த்தீங்கன்னா என்னாச்சுன்னா, கோயம்புத்தூர்ல தேர்தல் பிரச்சாரம் பண்ண வந்த ராகுல் காந்தி அவர்கள் டக்குன்னு என்ன பண்ணாருன்னா, சாலையுடைய டிவைடர் இருக்குல்ல, அதுல தாவி குதிச்சு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய பேக்கரிக்கு போய் அங்கே ஸ்வீட்டெல்லாம் வாங்கி அங்கே பேக்கரி ஊழியர்களோட புகைப்படம்லாம் எடுத்துக்கிட்டாரு. இது கோயம்புத்தூர்ல நடந்துச்சு. அடுத்து டெல்லி தேர்தல் சமயத்தில் என்ன பண்ணாருன்னா, லட்டு பிடிச்சாரு, ஜிலேபி சுத்தினாரு. இப்போ பீகார் தேர்தலில் டக்குன்னு குளத்துல குதிச்சு நீச்சல்லாம் அடிச்சு மீன் பிடிச்சிருக்காரு ராகுல் காந்தி அவர்கள். ராகுல் காந்தி அவர்களும் என்னென்னமோ ட்ரை பண்றாரு. ஆனா நம்பி காங்கிரஸை ஆட்சிக்கு வர விட மாட்டாங்களே மக்கள், ஓட்டு போட மாட்டாங்களே மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸை சேர்ந்தவர்கள் புலம்புறதையும் பார்க்கிறோம். இது ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா, இந்த ஓவர் கான்பிடென்ட் அப்படிங்கிற ஒரு மேட்டர் இருக்குல்ல, இந்த கங்குவா படம் ரிலீஸ் ஆனிச்சு. அந்த கங்குவா படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஆடியோ லான்ச்சில் அந்த படத்துடைய ப்ரொடியூசர் ஞானவேல் ராஜா என்ன தெரியுமா பண்ணாரு, ஓப்பனா மைக்கில் வந்து அறிவிக்கிறாரு, ஆடியோ லான்ச்சுக்கு ஒரு பாஸ் கொடுத்துருக்கோம்ல, அந்த பாஸை பத்திரமா வச்சுக்கோங்க, அடுத்த ஒரு மாசத்துல இங்க ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றி விழா நடக்கும், கங்குவா படம் பேன் இண்டியா ரெக்கார்டோட இங்க வந்து சக்சஸ் மீட் நடக்கும், இதே பாஸை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆடியோ லான்ச்சில் அறிவிச்சாரு. ஓவர் கான்ஃபிடென்ட். ஆனா படம் படத்துடைய நிலைமை என்ன அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். படுதோல்வி அடைஞ்சிச்சு கங்குவா. இதுதான் ஓவர் கான்ஃபிடென்ட். அது மாதிரி இப்ப தேஜஸ்வி யாதவ் என்ன பண்ணியிருக்காருன்னா, இப்ப அறிவிச்சிருக்காரு, நவம்பர் பதினெட்டாம் தேதி முதல்வராக நான் வந்து பதவி ஏற்கிறேன். ஆக்சுவலா முதல்வராக பதவி ஏற்கிறேன் அப்படிங்கிறத காங்கிரஸ் கூட, ஏன்னா காங்கிரஸ் தான் கூட்டணியில் இருக்காங்க, அவங்க கூட டிஸ்கஸ் பண்ணாம தேஜஸ்வி யாதவ் தன்னிச்சையா அறிவிச்சிருக்காரு, சிஎம்மா நான் வந்து சார்ஜ் எடுத்துக்க போறேன் நவம்பர் பதினெட்டுல இருந்து, நவம்பர் இருபத்தி ஆறுல இருந்து டிசம்பர் இருபத்தி ஆறு ஒரு மாசம் பாத்தீங்கன்னா கர்மா காலம்.
ஐக்கிய ஜனதா தளம் ஆட்சியில் குற்றம் செய்தவர்கள் இந்த ஒரு மாத காலம் தண்டிக்கப்படுவார்கள், கருமா காலமா அதுக்கு பேரு. இப்படி தேஜஸ்வி யாதவ் அறிவிச்சுக்கிருக்காரு. பார்க்கலாம் தேர்தல் ரிசல்ட் அப்ப யார் ஜெயிச்சு ஆட்சிக்கு வர்றது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். காங்கிரஸ் கிட்ட டிஸ்கஸ் பண்ணாம தன்னிச்சையாக தன்னை சிஎம் ஆக அறிவிச்சிட்டாரு தேஜஸ்வி யாதவ் அப்படிங்கிற ஒரு டிபேட் நடக்குதுல்ல. காங்கிரஸ் கிட்ட டிஸ்கஸ் பண்ணாம நூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகளுடைய வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டாரு. தொகுதி பங்கீடு சீட் ஷேரிங்கே பேசி முடிவு பண்ணாம தன்னிச்சையாக நூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியில நாங்க போட்டியிடுறோம், நூத்தி நாற்பத்தி மூணு வேட்பாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தேஜஸ்வி யாதவ் அறிவிச்சாரு. அதே சொல்லல இதையா சொல்ல போறாரு அப்படின்னு சில பேர் பேசிக்கிறாங்க. இது மூணு. நாலாவது என்ன அப்படின்னா, களம் யாருக்கு சாதகமாக இருக்கு? பாஜக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் நிதிஷ்குமாரை சிஎம் கேண்டிடேட்டா என்டிஏ முன்னிறுத்தல. தேர்தல் முடிவுக்கு பிறகு யார் முதல்வர் அப்படிங்கிறத முடிவெடுத்துக்கிறோம், தேர்தல் முடிவுக்கு பிறகு சிஎம் நாங்கள் சொல்றோம் அப்படின்னு சஸ்பென்ஸ் வச்சிருக்காங்க. நிதிஷ்குமார் மறுபடியும் சிஎம் ஆக ஜெயிச்சா தொடருவாரா, இல்ல நிதிஷ்குமார் பத்து வருடங்கள் தொடர்ந்து பீகாருடைய சிஎம் இருந்துட்டாரு, மக்களுக்கு போர் அடிச்சிடும், அதனாலதான் அறிவிக்கல இப்ப நிதிஷ்குமார சிஎம் கேண்டிடேட்டா. தேர்தல் முடிவுக்கு பிறகு பாஜகவை சேர்ந்த சிஎம் கேண்டிடேட்டு சிஎம் யாராவது முன்னிறுத்தப்படுவாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ கருத்து கணிப்பு மேட்ரிஸ் இருக்காங்களே, அவங்க தான் ஒப்பீனியன் போல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வேற எந்த செய்தி நிறுவனமும் இப்போ வரைக்கும் ரிலீஸ் பண்ணல. இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாற்பத்தி ஒன்பது பர்சன்டேஜ் ஓட் ஷேரை என்டிஏ வாங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முப்பத்தி ஆறு பர்சன்டேஜ் ஓட் ஷேரை காங்கிரஸ் ஆர்ஜேடி கூட்டணி வாங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. சீட்டை பொறுத்த வரைக்கும் நூத்தி ஐம்பதுல இருந்து நூத்தி அறுபது சீட்ஸை என்டிஏவும் எழுபதுல இருந்து எண்பத்தி ஐந்து சீட்ஸை ஆர்ஜேடி காங்கிரஸ் கூட்டணி வாங்கும் அப்படின்னு ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க மேட்ரிஸ். மற்ற எந்த நிறுவனமும் இப்போ வரைக்கும் ஒப்பீனியன் போல ரிலீஸ் பண்ணல. ஒன் பை ஒன்னா ரிலீஸ் பண்ணுவாங்க, அதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். யார் யார் என்ன சொல்றா, எவ்வளோ நம்பர்ஸ் யார் யாருக்கு கொடுக்குறா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆக மொத்தம் தேர்தல் வரப்போது உங்களுடைய பார்வை என்ன, யார் வெற்றி பெறுவதற்கு ஹை சான்ஸ் இருக்கு, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அண்ணாமலை அவர்கள் ஒரு பரபரப்பான ஒரு ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. தமிழகத்தையே அதிர்ச்சிக்குள்ளாக்குற மாதிரியான ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. என்னன்னா, கோயம்புத்தூர் விமான நிலையம் இருக்குல்ல, கோயம்புத்தூர் விமான நிலையம் பக்கத்துல நேற்று இரவு ஒரு இளம்பெண் என்ன பண்ணியிருக்காங்க, கல்லூரி மாணவி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆண் நண்பரோட பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. அங்கே வந்த சமூக விரோதிகள் மூணு பேர் என்ன பண்ணியிருக்கானுங்கன்னா, ஆண் நண்பரை தாக்கிட்டு இந்த கல்லூரி மாணவியை கடத்தி கொண்டு போய் பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கானுங்க. ஏன்னா தமிழகத்துல பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இவ்வளவு சர்வசாதாரணமா நடக்குது, சமூக விரோதிகளுக்கு காவல்துறை மேல பயமே இல்லாம போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் கொந்தளிச்சிருக்காரு. கொந்தளிச்சு ஒரு பதிவு போட்டிருக்காரு. இப்போ தமிழக அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த மூன்று குற்றவாளிகளை, சமூக விரோதிகளை கைது செய்ய ஏழு தனிப்படைகள் அமைச்சிருக்காங்க, அந்த குற்றவாளிகளை தேடிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி கிடைச்சிருக்கு. ஸோ இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.